Hello friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு மீனா கிட்ட, இங்கே பாருங்க மீனா, கிறிஷ் என் கூடவே இருக்கணும், அதுக்கு ஏதாச்சும் நீ ஐடியா சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி வாய மூடிடி, உனக்கு இப்படி பேசுறதுக்கு எப்படி மனசு வருது? அந்த சின்ன பிள்ளைய யோசிச்சு பார்த்தியா, இப்படி பொய் சொல்லிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க மீனா, நீங்கள் என்ன இப்படி எத்தனையோ தடவை திட்டிட்டீங்க, திட்டுனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இதே தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், ப்ளீஸ் மீனா என்னோட வாழ்க்கைக்காக இது மட்டும் பண்ணுங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம ரோகிணி இருந்துட்டு மீனா கிட்ட கேட்கவும் மீனாக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்படி ஒரு மானங்கிட்ட ஜென்மத்தை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது, இப்படி ஒரு கேவலமான எண்ணம் எதுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி கழுவி கழுவி அது ரோகிணியை கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஆனா நம்ம ரோகிணிக்கு அது எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருடி, ஆஹ் அதாவது கிறிஷுக்கு ஒரு கப் கற்பனையில ஒரு அம்மாவை உருவாக்கி வச்சல, அந்த அம்மா இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. Thanks Meena, எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்த அப்படின்னாங்க. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல இருக்காங்க. சீ, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு நான் பார்த்ததே கிடையாது, கோவத்துல நாலு வார்த்தை பேசுறத வச்சு இதுல இருந்து ஒரு பாயிண்ட கண்டுபிடிச்சு ஒரு பொய்ய சொல்ல வைக்கிற பாத்தியா, நீ சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டேடி அப்படின்னாங்க. இங்க பாருங்க மீனா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மீனா, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ நீங்க இப்போ நல்லா இருக்க நல்லாவே இருக்க மாட்டேன்னு எனக்கு சாபமெல்லாம் விடாதீங்க மீனா, ப்ளீஸ் மீனா, என்னோட பையனுக்காக இதை நீங்க பொறுத்துக்கணும் மீனா அப்படின்னாங்க. சி, உன் கூட பேசி பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்த உடனே என்னோட பொண்ணு செத்துட்டா, அதனால கிறிஷ் வந்து மீனாவோடையும் முத்துவோடையும் இருக்க ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடு நீ அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது அதாவது ரோகிணியோட அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். இப்ப தாண்டி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க, உன் பையன் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படாட்டி அதை இப்போ நிறைவேற்ற போற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில முத வேலையா நம்ம ரோகிணியோட அம்மா இருந்துட்டு முத்துவோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே முத்து இருந்துட்டு வாங்கம்மா வாங்க, கிருஷ்ணங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கிருஷ்ணன் ஓடி வரான். ஆஹ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் முத்துவோட அப்பா கிட்ட போய் ஒட்டிக்கிறான். எப்படா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணியோட அம்மா இருந்துட்டு உக்காந்துக்கிட்டு ஆஹ் இங்க பாருங்க ஐயா, ஆஹ் இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் என்னோட பைய பேரை கிறிஷோட அம்மா இறந்துட்டாங்க, அதனால ஆஹ் கிறிஷ் இருந்துட்டு முத்துவோடையும் முத்தோட ஆஹ் மீனாவோடையும் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறான், அதனாலதான் விட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா, நீங்க எத்தனை நாள் வேணாலும் இங்கே விட்டுட்டு விட்டுட்டு போங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சொல்லவும் இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர கடுப்பாயிடுது. இங்க பாருங்க, இதென்ன சத்திரமா எல்லாரையும் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு, இங்க பாருங்க எனக்கு அதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டேன் நானு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ரோகிணி இருந்துட்டு அத்தை என்ன அத்தை சின்ன பையன் தானே, இருந்துக்கிட்டு இருந்துட்டு போட்டோம் விடுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி, அதாவது யாரு நம்ம மீனாக்கும் பயங்கர கோவம் வருது. நிமிஷத்துக்கு நிமிஷம் எப்படி பச்சோந்தி எப்படி மாறுதோ அந்த மாதிரி மாறுறாளே, இப்படி ஒருத்தையே நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு அதாவது முத்தவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க கவலையே படாதீங்க, கிருஷா பாத்துக்கிற வேலை என்னோட பொறுப்பு, கண்டிப்பா அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு அவனுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பண்றேன், நீங்க கவலைப்படாதீங்க. அதாவது கிருஷோட அம்மா இறந்தது கிருஷுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவனுக்கு தெரியாதுமா, தெரியாதுங்க தம்பி, அவனுக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவான், அதனாலதான் அவன்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட முத்து இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க கிருஷு கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளந்தியா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா மீனா இருந்துட்டு ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஆஹ் தப்பு பண்றோமோ, எல்லா உண்மையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடணும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வேகத்துல சொல்லவும் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ரோகிணி இருந்துட்டு ஆஹ் மீனா என்ன மீனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம மீனாக்கு அப்படியே அப்பதான் முழிப்பே வருது. ஆஹ் ஐயோ ஏதோ சொல்ல வந்தனே, இப்போ இப்படி விட்டுருந்தா கண்டிப்பா எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பனே, இவன் நான் என்னை தடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ஆஹ் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கூட இங்கவே இருங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாரு முத்தோ, இப்போ ஏதோ இவன் தங்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் சொல்றதுக்காக தான் ஒத்துக்கிட்டேன், இப்போ இவனும் இவங்களும் தங்குறதுக்கு இது என்ன சத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கம்மா, இவங்க எவ்வளவு நல்லவங்க, நல்லவங்களா இருந்தா வீட்டுக்குள்ள சேர்த்து தங்க வச்சிருவியா, என்னடா பழக்கம் உனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன ஸ்ருதி வந்துட்டு, இங்க பாருங்க ஆண்டி, முத்து பண்றது நல்லது தானே, ஏன் ஏன் ஆண்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருமே கூட்டிட்டு வந்து வச்சிட்டு இருக்காங்க, இவங்க கிருஷோட பாட்டியும் கிருஷாவை மட்டும் தானே கூட்டிட்டு வராங்க, அதுல என்ன உங்களுக்கு மீனாவோட வீட்டுல இருந்து யார் வந்தாலும் நீங்க இப்படிதான் பேசுறீங்க, அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறீங்க, ஏன் ஆண்டி உங்களுக்கு இப்படி எல்லாம் தோணுது, ஏன் இப்படி பேசுறீங்க, அவங்க ப அதாவது ஏழையா இருக்கிறதுனால தானே அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட மட்டும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு அத்தை உங்களுக்கு, இங்க பாருங்க, பணமா பணத்தால மட்டும் சந்தோஷம் வந்துடாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, மீனா எவ்வளவு நல்லவங்க, அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இப்படி பேசாமலாம் இருங்க சரிங்களா அப்படின்றாங்க. இதை கேட்டாரு விஜயாக்கு பயங்கர கோவம் வந்தது. இங்க பாரு ஸ்ருதி, யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ சொல்லி கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது ஸ்ருதி கிட்ட விஜயா சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ஸ்ருதி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, ஆமாம்மா ஸ்ருதி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரவி ரவியும் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன என்ன எல்லாரும் அவளுக்கு ஜாட தட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா, கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, எனக்கு என்ன தோணுதோ நான் அதுதான் இந்த வீட்டுல செய்வேன், இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம முத்தோட அப்பா இருந்துட்டு, இங்க பாரு விஜயா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, அவ எப்பவுமே இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பான்னு உனக்கு உங்களுக்கே தெரியும். அவளை தவிர இந்த வீட்டுல யாருமே கிருஷ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவளையும் நான் பேச அதாவது அவகிட்ட பேசி அவகிட்ட ஆஹ் அவகிட்ட பேசி இப்படியெல்லாம் நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்றேன். நீங்க கவலைப்படாம கிருஷ இங்க விட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாவை, அதாவது கிருஷோட பாட்டி பார்க்கவும், அதுக்கப்புறம் என்ன கிருஷோட பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு மீனா, என்னோட பேரனை பத்திரமா பார்த்துக்கோ, அதே மாதிரி என்னோட பொண்ணோட வாழ்க்கைக்கு நீ ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே மீனாவை பார்த்து பா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு பயங்கர கோவத்துல அந்த அம்மாவையும் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இந்த விஷயத்த நம்ம மறைச்சா கண்டிப்பா நம்ம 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 மனசாட்சிக்கு நம்ம துரோகம் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம நம்மள நம்பினவங்களை ஏமாத்துற மாதிரியும் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து முத்து இருந்துட்டு போறாரு. போன உடனே, என்ன மீனா, என்ன மீனா ஆச்சு, எதுக்காக ரொம்ப டல்லா இருக்க, நீ இப்படியெல்லாம் இருக்க மாட்டியே. இல்லைங்க, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனாலதான். இங்க பாரு மீனா, என்னவா இருந்தாலும் சொல்லு, நம்ம பாத்துக்கலாம். ஏதாச்சும் பிரச்சனையா, ஏதாவது பூ கொடுக்கறத இடத்துல ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா, சொல்லு மீனா, நம்ம பாத்துக்கலாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சா, அதனாலதான் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, நீ எதையோ யோசிக்கிறதுனால தானே உனக்கு தலைவலி இது வருது, என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல. நீ இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து இப்போ வரைக்குமே ஒரு மாதிரி தான் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க. எனக்கு அது அதுக்கு அர்த்தம் க அதாவது அதாவது அதுக்கு அர்த்தத்தை என்னால கண்டுபிடிக்க முடியல. நீ நான் குடிச்சிட்டு போனது, அதாவது குடிக்கிறதுனால மட்டும்தான் நீ இந்த வீட்டை விட்டு போனேன்னு என்னால நம்பவே முடியல மீனா. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குமோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. என்ன என்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு வேற எந்த காரணமும் இல்லை. நீங்க இனிமே குடிச்சீங்கன்னா நான் திரும்பவும் என்ன என்னோட அம்மா வீட்டுக்கே போயிடுவேன். நீங்க குடிக்கிறதா என்ன எண்ணத்துல இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாரு மீனா, நான் குடிக்கலாம் மாட்டேன், சத்தியமா குடிக்க மாட்டேன், நம்பு மீனா. என்னை ஏன் மீனா நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்களை என்னால நம்பவே முடியலங்க. ஏன்னா நீங்க சாமி கிட்டே இப்படி எல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கேன், இப்போ ஃபெஸ்டிவலுக்கு, ஆஹ் கல்யாண நாள், பர்த்டே நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் நான் இதை அதாவது குடிக்கிறேன்னு சொல்றீங்களே, இப்போ அந்த நாள்ல குடிச்சிட்டு வந்தா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், ஆஹ் அதுக்கப்புறம் நீங்க குடியை நிறுத்திட்ட அப்புறம் நான் உங்க வீட்டுக்கு அதாவது இங்க வரேன் அப்படின்றாங்க. என்ன மீனா நீ இப்படியெல்லாம் பண்றியே, இப்படியெல்லாம் நீ பண்ணி நான் பார்த்ததே இல்லை மீனா, ஏன் மீனா இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லவ் மூடோட பேசுறாங்க. என்ன என்ன சார், என்ன ரொமான்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன மீனா உன்கிட்ட நான் ரொமான்ஸா பேசக்கூடாதா, நீ என்னோட பொண்டாட்டி தானே அப்படின்றாங்க. ஆமாம்மா, நான் உன்னோட பொண்டாட்டி தானே, நீ நீங்க என்கிட்ட ரொமான்ஸா பேசலாமே, தப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜ் இருந்துட்டு ரோகிணி கிட்ட, இங்க பாரு ரோகிணி, நம்ம நேத்து அதாவது ஒரு ஆட் பண்ணோம் இல்லையா நம்ம ஷோரூம்காக, அந்த ஆட் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு பாரு, எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எத்தனை எவ்வளோ வியூஸ், எவ்வளோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம ரோகிணிக்கு ஒரே யோசனை, மீனா வந்து ஏதாவது ஒரு ச சந்தர்ப்பத்துல முத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்களோ சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம அதாவது மனோஜ் சொல்றத கேட்க அதாவது காதுல வாங்கவே மாட்டாங்க.
நம்ம மனோஜ் இருந்துட்டு ஏ மீ ஏ ரோகிணி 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம மீனா இருந்துட்டு அந்த யோசனைக்குள்ள அதாவது உள்ளே போயிடுறாங்க. அவங்களுக்கு காதே கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம மனோஜ் இருந்துட்டு போயிட்டு அதாவது ரோகிணி மேலே தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. என்னாச்சு ரோகிணி, ஏன் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிற, என்னாச்சு உனக்கு, என்னத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா அதாவது ரோகிணி இருந்துட்டு என்ன மனோஜ், என்ன என்னை கூப்பிட்டியா, எனக்கு காதே கேட்கல மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம மனோஜ் இருந்துட்டு அதாவது இங்க பாரு இங்க பாரு ரோகிணி, நீ எதுக்காக இப்படி இருக்க, என்னாச்சு உனக்கு, ஏதாச்சும் உடம்பு எதுவும் சரியில்லையா, ஏதாச்சும் சரியில்லைன்னா சொல்லு, நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க மனோஜ், எனக்கு ஒன்றும் ஆகல மனோஜ், நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி இருந்துட்டு அதாவது ரவி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாருங்க இங்க பாரு ரவி, நான் கொஞ்ச நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், இந்த மீனாவும் ரோகிணியும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாவே இருக்கிறாங்க. இந்த ரோகிணி இருந்துட்டு ஆஹ் ரோகிணி இருந்துட்டு ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அது மீனாக்கு தெரிஞ்சிருச்சு போல, அதனாலதான் மீனா இருந்துட்டு ரோகிணியை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ஆஹ் ரோகிணியும் மீனாவை பார்த்து பம்பிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ரோகிணி கிட்ட ஆஹ் ரோகிணி இருந்துட்டு மீனாவை திட்டி திட்டிகிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அது இருக்கிறதே இல்லை, இப்போ நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜயா இருந்துட்டு என்ன என்ன ஸ்ருதி சொல்ற, ரோஹிணி ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாள, என்ன தப்பு பண்ணியிருப்பான்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, இப்பெல்லாம் ரோஹிணி பண்றதே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தான் இருக்கு, அவங்க ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்காத்த, நீங்க வேணா விசாரிச்சு பாருங்களா, அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்காங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு ஸ்ருதி, உன்னோட கற்பனைக்கு வேற அளவே இல்லையா, ரோஹிணி என்ன தப்பு பண்ண போறா, இனிமே அவ எந்த தப்புமே பண்ண மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அவ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ எந்த தப்பும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க ஆண்டி, எல்லாரும் மேலேயும் இப்படி குருட்டுத்தனமா எல்லாம் நம்பிக்கை வைக்காதீங்க, எதனால உங்களுக்கு ரோகிணி மேல நம்பிக்கை வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எங்க பாரு ஸ்ருதி, அதை பத்தி எல்லாம் நீ என்கிட்ட கேட்காத, உனக்கு என்ன இப்போ பிரச்சனை, இதுல என்ன பிரச்சனை இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க ஒரு நாள் ரொம்பவே ஏமாந்து போய் நிப்பீங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு நான் இப்ப எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு அப்படின்றாங்க. இங்க பாரு ஸ்ருதி, அதெல்லாம் எதுவும் நடக்காது, அது நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன், இப்ப போய் தூங்கு, பேசிக்கிட்டே ரவியை தூங்க விடாம பண்ண போற, நீ போயிட்டு ஃபர்ஸ்ட் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ரவி இருந்துட்டு என்ன என்ன ஸ்ருதி நீ எதுக்காக இப்படி சொல்ற, ஆமாங்க கண்டிப்பா ரோஹிணி ஏதோ தப்பு பண்ணிருக்கா, அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது ரவி அப்படின்றாங்க. சரி சரி, அது நடக்கிறப்ப நம்ம பாத்துக்கலாம், ஏதாச்சும் பிரச்சனை வந்தா கண்டிப்பா அந்த எதா என்னைக்காவது ஒரு நாள் அந்த உண்மை வெளியே வந்து தானே ஆகணும், வரும்போது நம்ம பாத்துக்கலாம், நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் இருந்துட்டு ஆஹ் மீனா கூடயும் முத்துக்கிட்டையும் உட்காந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம ரோகிணி இருந்துட்டு ஆஹ் கிருஷ்ண பார்த்துட்டு ஒரு மாதிரி எமோஷ்னலா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணும் ரோகிணியை பார்க்குறாங்க. இதை பார்த்தா மீனா இருந்துட்டு கிருஷ் போய் தூங்கு கிருஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் மீனா மீனா கிட்ட அதாவது மீனா ஒரு நிமிஷம் இங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே நம்ம ஆஹ் மீனாக்கு பயங்கர கோவம் வருது. அதாவது முத்து இருக்கிறதுனால முத்து அதாவது வேற வழியே இல்லாம என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு ஒரு நிமிஷம் இங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ரோ ரோகிணி இருந்துட்டு கூப்பிடவும் நம்ம அதாவது யாரு நம்ம மீனா போயிட்டு என்ன உனக்கு என்ன விஷயம், என்ன இப்போ என்னை எதுக்காக என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதி இருந்துட்டு இங்க பாருங்க மீனா, என்ன மன்னிச்சிருங்க மீனா, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையிலையும் கிருஷ்ண இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks Meena. இப்போ கிருஷ்ண கூட எனக்கு பேசணும் போல இருக்கு, அவனை என் என்னோட ரூமுக்கு வர சொல்றியா அப்படின்னாங்க. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு ரோகிணி, நீ பண்றதுக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு, இங்க பாரு நான் அப்புறமா சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. இங்க பாருங்க ரோகி, இங்க பாருங்க மீனா, மன்னிச்சிருங்க மீனா, ப்ளீஸ் மீனா, எனக்கு கிருஷ்ண கூட கொஞ்ச நேரம் இருக்கணும் போல இருக்கு, ப்ளீஸ் மீனா, எனக்காக இந்த ஒரு விஷயத்த மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ ஒவ்வொரு விஷயமா என்கிட்ட கேட்டுட்டே தாண்டி இருக்க, இங்க பாரு நான் எத் எவ்வளோ நாள் வரைக்கும் இந்த விஷயத்த மறைச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஏ எனக்கு எப்போ இந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு தோணுதோ கண்டிப்பா நான் எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லி ஆஹ் உங்க உன்னை உங்க அது உன்னை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்ல தான் போறேன், தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க மீனா, நானே இந்த இந்த பிரச்சனையை பத்தி நானே எல்லா எல்லார்கிட்டையும் நானே சொல்லிடுறேன், நீ நீங்க அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க மீனா, ப்ளீஸ் மீனா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ரோகிணி அதாவது ரோகிணி ஆசைப்பட்டதை நம்ம மீனா செய்வாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து இருந்துட்டு மீனாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே என்ன மீனா என்ன மீனா என்ன சொன்னாங்க அந்த பார்லர் அம்மா, என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவங்களுக்கு வேற வேலையே இல்லை, அது அந்த டப்பா இல்லை இந்த டப்பா இல்லை, இது அங்கே இல்லை இது அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன கேட்டுட்டு இருக்காங்க. நான் மட்டும் தான் கிச்சனில் இருக்கேனா, ஏ இப்போ நான் மட்டும்தான் அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எங்கே இருக்கு ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் மருமகளாங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுவோம். மீனா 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 இரு மீனா, என்னாச்சு மீனா உனக்கு, நீ எதுக்காக இவ்வளோ கோவமா பேசுற, நான் என்ன கேட்டுட்டேன் இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, இந்த வீட்டில் நடக்கிறது ஒண்ணு கூட சரியில்லைங்க, அப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போறதுக்கு திரும்ப இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தோணு தோணிட்டே இருக்குதுங்க அப்படின்னாங்க. இங்க பாரு மீனா, நீ வர வர ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பேசிக்கிட்டே இருக்க, எதுக்காக இப்படி பேசுற, ஏ ஏன் இப்படி பேசுறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஏன் மீனா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்க பாருங்க, நீங்களே சொல்லுங்க, காஃபி தூள் எங்க காஃபி போறதுக்கு, சர்க்கரை எங்க ச பாலுக்கு போறதுக்குன்னு எத்தனை எத்தனை கேள்விதான் அவங்க கேட்பாங்க. இங்க பாருங்க, ஒரு பால் அதாவது காஃபி போறதுக்கோ டீ போறதுக்கோ பால் எடுத்துட்டு போறதுக்கோ சர்க்கரை எங்க இருக்கு காஃபி தூள் எங்க இருக்குன்னு கூட அவங்க தெரிஞ்சு வைக்கிச்சுக்க மாட்டாங்களா, அப்ப நான் இந்த வீட்டுல வேலைக்காரியாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மீனா, இதனால் வரைக்கும் இதை பத்தி நீ பேசினதே கிடையாது, இப்போ புதுசா ஏன் மீனா இப்படி எல்லாம் பண்ற, இங்க பாருங்க, அப்போ நான் இந்த வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்களும் அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, நான் ஒரு நாளும் அப்படி நினைச்சதே கிடையாது, நீ அப்படி நினைக்கிறேன்னா கண்டிப்பா அதாவது நீ அவ்வளோ வருத்தப்பட்டு இருக்க, நீ அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கன்னு எனக்கு புரியுது மீனா, நான் எனக்கு புரியாமல இல்லை அப்படின்றாங்க. அப்படி புரிஞ்சிருந்தா நீங்க இந்த பிரச்சனைக்கு ஏதாவது முடிவு பண்ணியிருப்பீங்களா, இனிமே நான் என்னால இந்த வீட்டுல எந்த வேலையுமே செய்ய முடியாதுங்க அப்படின்றாங்க.
இதை கேட்ட நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாரு மீனா, கண்டிப்பா காலையில இதுக்கு ஒரு முடிவை நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், நீ கவலைப்படாத மீனா, என்கிட்ட கோவமா பேசாத மீனா, நீ கோவமா பேசுனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது மீனா அப்படின்னாங்க. என்னை பார்த்தா பேய் மாதிரி தெரியுதாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு மீனா, உன்கிட்ட என்ன பேசினாலும் நீ குதர்க்கமா எடுத்து அதுல இருந்து சண்டை போடுறதுக்கு வர மீனா, நான் என்னை மன்னிச்சிடு மீனா, நான் இனிமே அந்த மாதிரி பேச மாட்டேன் சரியா அப்படின்னாங்க. இதை கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி சொன்னதை நம்ம மீனா இருந்துட்டு, அதாவது கிருஷ் கூட கொஞ்ச நேரம் பேசணும் இல்லையா, அதனால கிருஷை தூங்க வச்சிடுறாங்க பயங்கர கோவத்துல. அதுக்கப்புறம் மீ ரோகிணி இருந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, கிருஷ் வருவான் வருவான்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கிருஷ் இருந்துட்டு வரமாட்டான்னு ரோகிணிக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோகிணி என்ன தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் தூக்கம் வரல, நீங்க தூங்குங்க நான் அப்புறமா தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நான் ரொம்ப நேரம் ரோகிணி இருந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வெளியே போய் பார்த்தா நம்ம ரோகிணி அதாவது ஆஹ் மீனா இருந்துட்டு கிருஷ்ண தூ அதாவது கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா ரோகிணிக்கு பயங்கர கடுப்பாயிடுது. மீனா கிட்ட கொஞ்ச நேரம் கிருஷ்ண கூட பேசணும் தானே சொன்னேன், இப்போ இவங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோவத்திலேயே போயிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு அடுத்த நாள் காலையில கிருஷ்ணர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு மீனா கிட்ட வந்து, இங்க பாருங்க மீனா, நான் போயிட்டு கிருஷ்ணனிக்கு ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன் மீனா அப்படின்னாங்க. இங்க பாருங்க, இங்க பாருடி, கிருஷுக்காக நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, கிருஷ்ணன் நாங்க எப்படி பாத்துக்கணும் ஏது பாத்துக்கணும் எனக்கு தெரியும், ஆஹ் உனக்கு தான் கல்யாணம் தான் முக்கியம், உன்னோட வாழ்க்கை தான் முக்கியன்றதுக்காக நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இல்லை, இப்போ அதுக்கு மேல எதுக்காக நீ கிருஷை பத்தி எல்லாம் யோசிக்கிற, இங்க பாரு நீ கிருஷை பத்தி எல்லாம் யோசிக்கவே தேவையில்ல, கிருஷை எப்படி பாத்துக்கணும் ஏது பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம ரோகிணி இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாருடி, திரும்ப திரும்ப இப்படி பேசிக்கிட்டே இருந்தா நான் இப்பவே போயிட்டு எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ரோகிணி இருந்துட்டு, சரிங்க மீனா நான் போறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்துவும் மீனாவும் கிருஷா ஸ்கூல்ல விடுறதுக்காக போறாங்க. அங்க போனதுமே நம்ம ரோகிணி இருக்கிறத பாத்துடுறாங்க. பார்த்த உடனே நம்ம அதாவது ரோகிணி பார்த்த உடனே நம்ம ரோகிணி இருந்துட்டு நம்ம மீனா இருந்துட்டு முத்துக்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே முத்துக்கு பயங்கர ஷாக்கு. என்ன மீனா சொல்ற? ஆமாங்க, நான் இத்தனை நாளா மனசுக்குள்ள போட்டு அவ்வளோ அவ்வளோ வருத்தத்தை மனசுக்குள்ள வச்சிருந்தேன். நான் எங்க வீட்டுக்கு போனதுக்கு காரணமும் இதுதாங்க, இதனால தான் நான் எங்க வீட்டுக்கே போனேன் அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, நீ ஒன்றும் என்கிட்ட பொய் சொல்லலையே அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் எதுக்காக இந்த விஷயத்துல பொய் சொல்லணும், நான் இந்த விஷயத்துல பொய்யே சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு பயங்கரமா ஷாக், அதாவது முத்து இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்து பயங்கர கோவத்தோட போறாங்க. போன உடனேயே ரோகிணியை பார்த்து, இங்க பாருடி, உ- உனக்கு கொ- இங்க பாரு பார்லரம்மா, நீ ஏற்கனவே எனக்கு தெரியும் நீ இப்படி ஒரு தப்பை பண்ணியிருப்பீங்கன்னு, ஆனா இப்படி ஒரு கே- கேவலமான விஷயத்த நீ பண்ணுவேன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ரோகிணிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன என்ன முத்து பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, திரும்ப என்கிட்ட மடி நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, மீனா என்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டா, அவகிட்ட நீ பிளாக்மெயில பண்ற கிருஷ கிருஷும் நானும் செத்துருவோம்னு சொல்லிட்டு இங்க பாரு இன்னைக்கு சாயங்காலமே அஹ், நீ வீட்டுல போயிட்டு எல்லா உண்மையும் நான் சொல்ல தான் போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அஹ், கிருஷ் இருந்துட்டு இங்க பாருங்க அங்கிள், அம்மாவை பத்தி நீங்க எந்த உண்மையுமே வீட்டுல சொல்லாதீங்க அங்கிள், அம்மா ரொம்ப பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க பாருங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம முத்துக்கு பயங்கரமா ம- ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுது. இங்க பாரு, இந்த பிஞ்சு கொலை குழந்தைக்கு இருக்கிறது கூட உனக்கு இல்லையாடி, அந்த குழந்தை உன் உனக்காக யோசிச்சு எதுவுமே சொல்லாதன்னு சொல்லிட்டு பிஞ்சு குழந்தை மனசுக்குள்ள எவ்வளோ ஆசை இருக்கும், அதையெல்லாம் விட்டு எறிஞ்சிட்டு உனக்காக இது எல்லாத்தையும் பண்ணுது. ஆனா அவனுக்காக நீ என்னடி பண்ணியிருக்க, அவனுக்காக நீ என்ன பண்ணியிருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான். சின்ன வயசுல எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை எங்க அம்மா அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதனாலதான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் நான் வாழணுன்றதுக்காக இப்படி ஒ- இப்படி ஒரு தப்பா பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா முத்து இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, ச்சீ இப்படி ஒரு அஹ், ஜென்மத்தை நான் இந்த இந்த உலகத்துல பார்த்ததே கிடையாது. எத்தனை பொய், எத்தனை பித்த பித்தலாட்டம், எத்தனை ரவுடித்தனம், இப்படி ஒரு கேவலமான ஒருத்தியை தான் என்னோட அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணியிருக்கானா, அவனை நீ எப்படி ஏமாத்துற, அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவன் எவ்வளவு மனசு உடைஞ்சு போவான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம முத்து வந்துட்டு மே- அதாவது ரோகிணி விஷயத்த வீட்டுல சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.